பழங்கால மர்மங்களை பத்தி தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கா? தமிழ்நாட்டோட வரலாறு டூ தௌசண்ட் வருஷங்களுக்கு மேல பழமையானது. வாங்க, தமிழ்நாட்டை இவ்வளவு புகழ்பெற்றதாக்குற விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தஞ்சாவூரோட பெரிய கோவில்களிலிருந்து மதுரை மாநகரோட பரபரப்பான தெருக்கள் வரைக்கும் தமிழ்நாட்டோட கடந்த காலம் நீங்க பார்க்கிற எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு காலத்துல வலிமை வாய்ந்த மன்னர்களா இருந்த சோழர் வம்சத்தினர் பெரிய கோவில்களை கட்டி கலை, இலக்கியம், கட்டிக்கலைன்னு எல்லாத்தையும் ஆசியா முழுவதும் பரப்பினாங்க. பெரிய சோழர் கோவில்கள் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள்னு உங்களுக்கு இது தெரியுமா? இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இங்க தமிழ் பேசப்பட்டுச்சு. சங்க இலக்கியம் இன்னிக்கும் மக்களை ஊக்கப்படுத்துது. காஞ்சிபுரம், மாமல்லபுரம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நகரங்கள் கல் சிற்பக்கலையில தமிழ்நாட்டோட திறமையை காட்டுது. ஒவ்வொரு பண்டிகை, ஒவ்வொரு நடனம், சமையலறையில இருக்க ஒவ்வொரு மசாலா பொருள்னு எல்லாமே இந்த நம்ப முடியாத வரலாற்றோட ஒரு பகுதியை கொண்டிருக்கு. இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிக்குமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச தமிழ்நாட்டை பத்தின ஒரு விஷயத்தை கமெண்ட்ஸ சொல்லுங்க. இந்த அற்புதமான கலாச்சாரத்தை நாம் ஒன்னா கொண்டாடுவோம்.